chinnamarumagal சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே தமிழ்செல்வி காலேஜ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது ரொம்ப டயர்டாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். டயர்டாக இருக்கிற தமிழ்செல்வியை பார்த்துட்டு வசந்தி கேட்குறாங்க, தமிழ்செல்வி நீ ரொம்ப அசதியாகவும் டயர்டாகவும் இருக்க, அம்புட்டு தூரம் போயிட்டு வரியே, தினமும் படிக்கிறதுக்கு போயிட்டு வர முடியுமா? நீ கண்டிப்பாக டாக்டர் ஆயிடுவல அப்படின்னு கேட்குறாங்க. இது உடனே தமிழ்செல்வியும் கண்டிப்பாம்மா, எவ்வளோ தான் டயர்டு இருந்தாலும் என்னால் முடியவே இல்லைனாலும் எனக்காக மட்டும் இல்லை, என் வாரிசுக்காக நான் படிக்கணுன்ற ஒரே எண்ணத்தில் இருக்கேன். இன்னைக்கு காலேஜுக்குள்ளே முதல் நாள் போகும்போது எம்பிட்டு சந்தோஷமாக இருந்தது தெரியுமா? கல்யாணம் முடிஞ்சிருச்சு, இனி படிக்க முடியாது, அந்த வீட்டில் உள்ளவங்களும் என்னை படிக்க வைக்க மாட்டாங்கன்னு நினச்சப்ப அவ்வளோ கஷ்டப்பட்டேன். இப்போதாம்மா படிப்போட அருமை என்னன்னு தெரியுது. காலேஜ்குள்ளே போனேன்னா அங்கே என்ன பாடத்தை தான் கொஞ்சம் கவனிக்க முடியல, அப்பப்போ மயக்கம் வந்தது, ஏன் வாமிட்டு கூட எடுத்தேன். ஆனால் எனக்கு சொல்லி கொடுத்த எல்லாருமே என்னை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. நீ படித்து முன்னேறணும், மாசமாக இருக்கிறதெல்லாம் இது ரொம்ப சகஜமான ஒரு விஷயம், இதுக்காக நீ படிப்பை விட்டுறவே கூடாதுன்னு எனக்கு எவ்வளோ நல்லா பேசினாங்க தெரியுமா? அதை கேட்க அம்புட்டு சந்தோஷமாக இருந்தது. எனக்கு நல்லா சொல்லி கொடுக்குற அங்கே பெரிய பெரிய டாக்டர்லாம் இருக்கும்போது எனக்கு என்னம்மா பிரச்சனை, நான் கண்டிப்பாக சாதிச்சு காட்டுவேன். படிப்பை நான் தேர்ந்தெடுத்தது எனக்காக மட்டும் இல்லை, என் வாழ்க்கைக்காக மட்டும் இல்லை, என் வயிற்றுல வளர்ற அந்த சேதுவோட வாரிசுக்காகவும் தான். தனியாக இருந்து சாதிக்கணும்னா படிப்பு ரொம்ப முக்கியன்றதை புரிஞ்சுக்கிட்டேம்மா. கல்யாணமானா மறுபடியும் படிக்க முடியுமான்ற ஒரு யோசனையில் இருக்க இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதே பெருசு. கண்டிப்பாக எம்பிட்டு தூரமானாலும் நான் போய் படிக்க தான் போகிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதிச்சு காட்ட டாக்டர் ஆகதாம்மா போகிறேன்னு சொல்ல தமிழ்செல்வி இப்படி பேசுறதெல்லாம் கேட்டுட்டு வசந்தி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த சமயம் வசந்தி அங்கே சேது அனுப்புன வக்கீல் நோட்டீஸை கையில் எடுத்து பார்த்து கண் கலங்கி நிற்கிறாங்க. சேதுவும் தமிழ்செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்திருந்தா, இங்கே தமிழ்செல்வி அந்த வீட்டில் இருந்தே நல்லா படிச்சிருந்தா இன்னும் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனால் என் பொண்ணோட நிலமை இப்படி ஆகுதே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, அம்மா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா, அந்த சேது என்னம்மா என்னை வேண்டான்னு சொல்கிறது, அவனோட வாரிசை தான் நான் சுமந்துட்டுருக்கேன். இதை கண்டிப்பாக உண்மையை நிரூபித்து என் பக்கம்தான் நியாயம் இருக்குன்னு நானே ஜட்ஜம்மா முன்னாடி நியாயம் கேட்பேன், உண்மையை நிரூபிப்பேன். அப்போ அந்த சேது பதில் பேச முடியாமல் என் முன்னாடி தலை குனிஞ்சுதாம்மா நிற்பார். நீங்கள் கவலைப்படாதீங்க, என்னதான் இருந்தாலும் என் வாழ்க்கை எப்படி ஆகுமோ, என்ன நிலமையில நான் இருப்பேனோன்னு நீங்கள் கவலைப்படுற அளவுலாம் நான் இருக்க மாட்டேம்மா. படிப்பு இருக்கும்போது நான் கண்டிப்பாக சாதிச்சு காட்டுவேன், நம்ம குடும்பத்தையும் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட செல்லப்பாண்டியோட அம்மாவும், பாத்தியா வசந்தி, தமிழ்செல்வி இவ்வளோ நம்பிக்கையாக பேசும்போது நீ எதுக்காக கவலைப்படுற, என் பேத்தி நினச்சதை சாதிச்சு காட்டுவா, அவள் வேண்டான்னு சொன்ன எல்லாரும் அவளை பற்றி புரிஞ்சுக்கிட்டு தேடி வருவாங்க அப்படின்ற மாதிரி இங்கே செல்லப்பாண்டியோட அம்மாவும் சொல்கிறத கேட்டுட்டு வசந்தி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த சமயம் தமிழ்செல்வி சொல்கிறாங்க, அம்மா நீ வீட்டை பார்த்துக்க, நான் போய் வக்கீலை பார்த்துட்டு வந்துடுறேன். ஏன்னா கண்டிப்பாக கோர்ட்டு வரைக்கும் போக வேண்டிய நிலமை வரும். அப்போ என் பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்லணும்ல, அதனால் என்ன ஏதுன்னு பேசிட்டு வந்துடுறமான்னு சொல்லும்போது நீ தனியாவா போகிறேன்னு கேட்குறாங்க. எனக்கு என்னம்மா பயம், நான் தனியாக தானே படிக்கவே போகிறேன், இதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு வக்கீலை பார்த்து இங்கே தமிழ் செல்வி பேசுகிறாங்க. பேசுனது மட்டும் இல்லாமல் நீங்கள் முதல்ல பதில் நோட்டீஸ் அனுப்புங்க, என்னைக்கு கோர்ட்டுக்கு வரணும்னு சொல்கிறீங்களோ அன்னைக்கு நான் கண்டிப்பாக வருவேன், என் பக்கம் இருக்கிற நியாயத்தையும் சொல்லுவேன். நான் மாசமாக இருக்கேன், என்னை சேது பிரியறது பெரிய பிரச்சனையே கிடையாது. ஆனால் என் வயிற்றுல வளர்றது சேதுவோட வாரிசு தான் அப்படின்ற உண்மையை நான் நிரூபிக்கணும். அதுக்கு நீங்கள் எனக்காக பேசணும். அதுக்கு என்னென்ன ஏற்பாடெல்லாம் செய்யணுமோ எல்லாத்தையும் அங்கே ஜட்ஜம்மா கிட்ட கேட்டு நீங்கள் தான் எனக்காக செஞ்சு கொடுக்கணும். என்னை சந்தேகப்பட்ட எல்லாருக்கும் உண்மையை நிரூபித்து கண்டிப்பாக அந்த வீட்டில் உள்ள எல்லாரையும் நான் தலை குனிய வைக்கணும் அப்படின்னு தமிழ்செல்விக்கு சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ பிடிக்கலனாலும் அவர் பேசின பேச்சுக்கும் உண்மை என்னன்னு நிரூபிக்கணும். சேது சந்தேகப்பட்டதுக்கு சரியான பதில் கொடுத்தே ஆகணும். சேதுவோட வாரிசு தான் நான் சுமந்துட்டுருக்கேன்னு தெரிஞ்சு சேது எல்லார் முன்னாடி என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும். அப்படி நான் செய்யணும்னா கண்டிப்பாக அங்கே ஜட்ஜம்மா முன்னாடி செய்ய வேண்டிய எல்லா ஏற்பாடையும் செஞ்சு அவங்க என்ன டெஸ்ட் எடுத்தாலும் பரவாயில்லைன்னு அதுக்கு நான் ஒத்துக்கிட்டு உண்மையை நிரூபிப்பேன். அப்போ இந்த சேது என் முன்னாடி என்ன பதில் பேசுகிறாருன்னு நான் பார்க்க தானே போகிறேன் அப்படின்னு தமிழ் செல்வி நினைக்கிறாங்க. இங்கே சேதுக்கிட்ட பேசுறதுக்காக அப்பத்தாவும் மோகனாவும் போகிறாங்க. சேது ரொம்ப கோவத்தில் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இந்த தமிழ் செல்வி மட்டும் பொய் சொல்லாமல் ஏமாத்தாமல் இப்படி இந்த வீட்டில் நல்லபடியாக இருந்திருந்தா, அவள் உண்மையாகவே மாசமாக இருந்திருந்தா தலையில் தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பேன். என் அம்மாவே இந்த வீட்டுக்கு வாரிசாக வரப்போகிறாங்கன்னு விட்டு கொடுக்காம தமிழ் செல்வியை நல்லா பார்த்துருந்துப்பேன். ஆனால் இப்போ தமிழ் செல்வி என்னை ஏமாற்றிட்டு குடும்பத்தையும் தலகுனியை வச்சுட்டுல போயிருக்கா. வேற நான் என்ன முடிவெடுக்க முடியும்? இப்படி என் வாழ்க்கையில் வந்து என்னை ஏமாத்தின தமிழ் செல்வியோட ஞாபகம் மட்டும்தான் எனக்கு இருக்குது அப்படின்னு கோவத்தில் ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்ருக்க அங்கே வந்து அப்பத்தாவும், சேது நீ செய்கிறதெல்லாம் நல்லாவா இருக்குது? இந்த வீட்டோட ஒரு வாரிசாக இருந்து உங்கள் அப்பாவுக்கு உதவி செய்யலாம், இல்லை தமிழ் செல்வியை மன்னிச்சு இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலாம். இங்கே வீட்டில் உள்ள மற்றவங்க பேச்சை கேட்டுட்டு கையெழுத்தெல்லாம் போட்டு அந்த வக்கீல் நோட்டீஸை வேற தமிழ் செல்விக்கு அனுப்பி வச்சிருக்கிறியே, தமிழ் செல்வியோட மனசு எவ்வளோ கஷ்டப்படும். அவள் தனியாவா இருக்கா, உன் வாரிசை சுமந்துட்டு இருக்கா. இந்த நிலமையில தமிழ் செல்வியை நீ கஷ்டப்படுத்தலாமா? நீ செஞ்சது பெரிய தப்பு. நீ சொல்ல போய் தானே ராஜாங்க வக்கீலை வர வச்சு இப்படிப்பட்ட ஏற்பாடெல்லாம் செஞ்சாரு. அது மட்டும் இல்லை, நீ மட்டும் இப்போ சொன்னாலும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் என் பேத்தியை நான் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன். ஆனால் நீ சரின்னு சொல்லணும், நீ மனசு மாறணும். சேது, இதுக்கு மேலேயும் நீ ஏதாவது செஞ்சனா என்னால் தாங்கிக்கவே முடியாது. நீ தமிழ் செல்வியை பிரியறதுக்கு எந்த ஒரு காரணமும் பெருசாக இல்லவே இல்லை. ஏன்னா பொய் சொன்னது உண்மைதான், அதுக்குன்னு தமிழ் செல்வியை விட்டு பிரியணுமா? அப்படி எந்த பெரிய தப்பையும் தமிழ் செல்வி செய்யலை. பெரிய தப்பு செஞ்ச சாவித்திரியவே ராஜாங்கம் வீட்டுக்குள்ளே வர வச்சதுக்கு அப்புறமா நீ ஏன் இந்த மாதிரி ஒரு முடிவெடுக்கிறதுலாம் தப்பு இல்லையா? இப்போ நீ தமிழ் செல்வியை பிரிஞ்சு வேற கல்யாணம் பண்ணிக்க போறியா? அதையாவது என்கிட்ட சொல்லு அப்படின்னு அப்பத்தா ரொம்பவே கோவமாக கேட்குறாங்க. உடனே மோகனாவும், அவ்வளோ சீக்கிரம் தமிழ் செல்வியை மறந்துட்டு நீ வேற கல்யாணம் பண்ணிக்க முடியுமா?
தமிழ் செல்வியை நீ என்னைக்கு பிரியறியோ உடனே உனக்கு வேற கல்யாணம் பண்ண வீட்டில் உள்ளவங்க ஏற்பாடு செய்வாங்க. நீ அவ்வளவுதான் தமிழ் செல்வியை விரும்பினதா? அவ்வளோ சீக்கிரத்தில் உன்னால் தமிழ் செல்வியை மறந்துட்டு பிரிய முடியுமா சேது? இதுக்காக தான் படிச்சுட்டு இருந்த தமிழ் செல்வியை இவ்வளோ பிரச்சனை செஞ்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? இதுக்கு நீ கல்யாணம் பண்ணாமே இருந்திருக்கலாம். நிம்மதியாக தமிழ் செல்வி கல்யாணம் ஆகாமல் நல்லா படித்து முன்னேறி இருப்பா. கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து நம்ம வீட்டு வாரிசை சுமந்துட்டு இருக்க தமிழ் செல்வி இவ்வளோ கஷ்டப்பட்டு இதில் பொய் சொல்லிட்டான்னு அவளை நீ வந்து பிரியணும்னு இப்படி வந்து வக்கீல் நோட்டீஸ் எல்லாம் அனுப்புறது தப்புன்னு உனக்கு புரியாதான்னு மாற்றி மாற்றி கேள்வி கேட்க இங்கே சேதுவால் பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு ரொம்பவே குழப்பத்தில் இருக்காரு. இன்னொரு பக்கம் ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷமாக இங்கே ராஜாங்க முன்னாடி ஒரு ஃபோட்டோவை கொண்டு வந்து காமிக்கிறாங்க. இவங்க வேற யாரும் இல்லை, என் சொந்தக்காரங்க தான். சொந்தக்காரங்களோட பொண்ணு நல்லா படிச்சிருக்கா, அதுவும் நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா வசதியானவங்க. சேதுவுக்கு இந்த பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏற்கனவே சேதுவுக்கு கல்யாணமான விஷயம் இப்போ அந்த பொய் சொல்லி தமிழ் செல்வி ஏமாத்திட்டு சேது கூட வாழ மாட்டேன்னு அவங்க வீட்டில் போய் இருக்கிறது எல்லாமே அவங்க குடும்பத்துக்கு தெரியும். நம்ம குடும்பத்தை பற்றி தெரிஞ்சிருந்து அவங்க சேதுவை வேண்டான்னு சொல்லுவாங்களா? அதான் மாமா, சேதுவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நானே சேதுவை பற்றி பேசி என் கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சுருக்கேன். அவங்க பொண்ணோட இந்த ஃபோட்டோவையும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு அப்படியே சேதுவையும் கூப்பிட்டு காமிச்சிங்கன்னா சேதுக்கு பிடிச்சா உடனே கல்யாண ஏற்பாடை செய்ய வேண்டிதானே அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அந்த சமயம் இங்கே உடனே ராஜாங்கம் அப்பத்தாவையும் மோகனாவையும் கூப்பிட்டு, அதான் ஈஸ்வரி இங்கே சேதுவுக்கு பொண்ணு பார்த்து ஃபோட்டோவெல்லாம் எடுத்துகிட்டு வந்ததா சொல்கிறாங்க. என்ன ஏதுன்னு பாருங்கள், நீங்களே போய் சேதுக்கிட்ட காமிச்சிட்டு சேதுவுக்கு பிடிச்சிருந்தா நாம் ஒரு முடிவெடுக்க வேண்டிதான். அதான் நாம் எடுக்கிற முடிவை ஒத்துப்பேன்னு சேது சொல்லிட்டான்ல. அவன் செஞ்சது பெரிய தப்பு என்ன தெரியுமா? அந்த தமிழ் செல்வியை விரும்பி அவன் தமிழ் செல்வியை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னது. இப்போ நாம் சொல்கிற பேச்சை கேட்குறேன்னு சொன்னதுனால ஈஸ்வரி என்னவோ நல்லதுக்காக தானே செஞ்சுருக்கா அப்படின்னு சொல்லி கொடுக்க உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, ஈஸ்வரி நீ யாரை கேட்டு இப்படியெல்லாம் முடிவெடுக்கிற? நாங்கள் எல்லாரும் இருக்கோம்ல. அது மட்டும் இல்லை, ராஜாங்கம் இப்படி பொண்ணு பார்த்து கல்யாண ஏற்பாடு செய்யணும்னு சொல்லவே இல்லையே. இன்னும் தமிழ் செல்வியும் சேதுவும் பிரியவும் இல்லை. அதுக்குள்ளே நீ என்னவோ சொந்தக்காரங்க கிட்ட பேசினதா சொல்கிற, சேதுவை அந்த பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சதா சொல்லி இப்படி ஒரு ஏற்பாடை செஞ்சு ஃபோட்டோவோட வந்து நிற்கிறியே, இதெல்லாம் தப்பு இல்லையா? சேது பார்த்தா என்ன நினப்பான்னு சொல்ல. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டான். சேது கண்டிப்பாக கல்யாணத்துக்கு ஒத்துப்பான். ஏன்னா தமிழ் செல்வி கூட வாழ தான் சேதுக்கு பிடிக்கலையே. பிரியணும்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறமா சேதுவுக்கு இப்படி ஒரு ஏற்பாடு செய்கிறதுல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு சேது வராரு. சேதுக்கிட்ட உடனே அப்பத்தாவும், பாத்தியா நான் சொன்ன மாதிரியே இங்கே ஈஸ்வரி உனக்காக பொண்ணும் பார்த்தாச்சு. இப்போ என்ன கல்யாணத்துக்கு சரி சொல்ல போறியா? இந்தா ஃபோட்டோவை நீயே நல்லா பாரு அப்படின்னு கொடுத்த உடனே இருந்த கோவத்தில் சேதுவும் ஃபோட்டோவை கையில் வாங்கிட்டு யாரு என்னன்னு கூட பார்க்காம அதை அப்படியே கிழிச்சு போட்டுறாரு ராஜாங்கம் முன்னாடி. உடனே ராஜாங்கம், என்னாச்சு சேது, என்ன இப்படிலாம் செஞ்சிட்ருக்கேன்னு கேட்க, வேற என்னப்பா செய்ய சொல்கிறீங்க?
நாம் இப்போ அந்த வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கோம். அதுக்கு வேறு எந்த ஏற்பாடையும் நம்ம செய்யலை. அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னும் நிறைய பார்க்க வேண்டியது இருக்குப்பா. நான் தமிழ் செல்வியை பிரிஞ்சதுக்கு அப்புறமா என் முடிவு என்னன்னு சொல்கிறேன். அது வரைக்கும் இந்த கல்யாண பேச்சை பற்றி யாரும் பேச வேண்டான்னு கோவமாக சொல்லிட்டு தன்னுடைய ரூமுக்கு போக, உடனே அப்பத்தா சிரிச்சுக்கிட்டே, யார் என்ன சொன்னாலும் சேதுவையும் தமிழ் செல்வியவும் பிரிக்க முடியாது. வக்கீல் நோட்டீஸ் அனுப்புனா அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்கன்னு இப்படி இப்போவே கல்யாண ஏற்பாடை செய்யணும்னு நினைக்கிற உங்கள் எல்லாருக்கும் சேது சரியான பதில் கொடுத்துட்டு போயிருக்கான். சேதுவால் தமிழ் செல்வியை மறக்கவும் முடியாது. மன்னிச்சு ஏற்றுக்கிட்டு இந்த வீட்டுக்கு மருமகளாக சேது கூட்டிகிட்டு வரதான் போகிறான் தமிழ் செல்வியை. அதையும் பார்க்க தான் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக அப்பத்தா போகிறாங்க. இதை பார்த்துட்டு தாமரை, என்னம்மா ஈஸ்வரி இப்படிலாம் செய்கிறாங்க, யாரை கேட்டு சேது மாமாவுக்கு இவங்க சொந்தக்காரங்க சொந்தத்துலேருந்து பொண்ணு பார்க்குறாங்க, ஃபோட்டோவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க, நான் வந்து சேது மாமாவை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு ஈஸ்வரி திட்டம் போட்டு கல்யாண ஏற்பாடை செய்கிறாங்க போலமா, இதெல்லாம் சரியில்லைம்மா, அந்த ஈஸ்வரி கிட்ட நீ தான் பேசி புரிய வைக்கணும். இனி இவங்க இப்படி செஞ்சாங்க நானே பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். தமிழ் செல்வியும் சேது மாமாவும் பிரிஞ்சா நான் சேது மாமாவை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினச்சா என்னெல்லாம் செய்கிறாங்க பாரு இந்த ஈஸ்வரி அப்படின்னு தாமரைக்கு கோபம் வருது. உடனே சாவித்ரி, அதான் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி தமிழ் செல்வியும் நானும் பிரிஞ்சதுக்கு அப்புறமா தான் என் முடிவை சொல்லுவேன், அது வரைக்கும் இப்படி கல்யாண ஏற்பாடை செய்யாதீங்கன்னு இங்கே சொல்லாமல் புரிய வச்சுட்டு போயிட்டால சேது. இனி நமக்கு என்ன கவலை, ஈஸ்வரி கல்யாண ஏற்பாடை செஞ்சாலும் சேது ஒத்துக்க போகிறதில்ல, நீ தான் சேதுவோட மனைவியாக இந்த வீட்டில் வாழ போகிற, நீ அமைதியாக இரு அப்படின்னு சொல்லி கோவமாக இருந்த தாமரையை கூட்டிகிட்டு போயிடுறாங்க சாவித்ரி. சேது முன்னாடி அவமானப்பட்ட ஈஸ்வரிக்கு அவ்வளோ கோவம் வருது. பாத்தியா சித்ரா, இந்த சேது எம்புட்டு தைரியம் இருந்தா நான் பொண்ணு பார்க்குறேன்னு சொல்லியும் அங்கே தேவையில்லாத பிரச்சனை செஞ்சுட்டு நமக்கு சரியான பதில் கொடுத்துட்டு போயிருப்பான். என்ன இருந்தாலும் இந்த தாமரையவும் சேது கல்யாணம் பண்ணிக்க கூடாது, தமிழ் செல்வியும் உரிமை இருக்குன்னு இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. நான் நினைக்கிறது நடக்கணும்னா நான் தான் சேதுவுக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேன். நான் நினச்சதை கண்டிப்பாக நடத்தி காட்டுவேன். இன்னைக்கு கோவமாக போகிற சேது எத்தனை நாள் இவன் தனியாகவே இருக்க முடியும்? அதனால் நான் எல்லாத்தையும் நடத்தி காட்ட தான் போகிறேன். அப்போ தெரியும் நான் யாருன்னு இந்த சேதுவுக்கு அப்படின்னு ஈஸ்வரி அவமானப்பட்டதுனால இப்படி பேசிட்டு போகிறாங்க. அங்கே கோர்ட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வக்கீல் வந்து பேசிகிட்டு இருக்க உடனே சேது சொல்கிறாங்க, நான் வரேன்ப்பா, எல்லார் முன்னாடி தெளிவாக பேசிடுவேன். கண்டிப்பாக அந்த தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழ மாட்டேன். நம்ம குடும்பத்தையே அவமானப்படுத்தின தமிழ் செல்வி எனக்கு வேண்டான்னு தெளிவாக சொல்லிட்டு நான் கண்டிப்பாக தமிழ் செல்வியை விட்டு பிரிஞ்சிருவேன்ப்பா அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே பேச உடனே வக்கீல் சொல்கிறாரு, இப்படியே சொல்லுங்கள் தம்பி. அது மட்டும் இல்லாமல் மாசமாக இருக்கிறதா அவங்க பொய் சொன்னது, உங்களுக்கு என்னென்ன தமிழ் செல்வி செஞ்சாங்களோ இந்த வீட்டில் எல்லாத்தையும் சொல்லுங்கள். உங்களுக்கு டிவோர்ஸ் வாங்கி தரது என்னுடைய பொறுப்பு. உங்களுக்கு பிடிக்காத வாழ்க்கையில் நீங்கள் ஏன் இருக்கணும்? அங்கே தமிழ் செல்விக்கும் உங்களுக்கும் டிவோர்ஸ் கிடச்சதுக்கப்புறம் வேற ஒரு வாழ்க்கையை நீங்கள் அமைச்சிக்க வேண்டிதான். நீங்கள் எவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கிற ராஜாங்கத்தோட பையன், உங்களுக்கா பொண்ணு கிடைக்காது, தேடி வந்து பொண்ணு கொடுப்பாங்க. சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கையை அப்புறம் ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கும் தமிழ் செல்விக்கும் நல்லபடியாக டிவோர்ஸ் வாங்கி கொடுக்கறது என்னுடைய பொறுப்பு. ராஜாங்க ஐயா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. அதான் சேது தம்பி அவர் மனசில் இருக்கிறத சொல்லிட்டார்ல, தெளிவாக நான் புரிஞ்சுக்கிட்டேன். உங்கள் வீட்டுக்கு ஏற்ற மருமக தமிழ் செல்வி இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதை புரிய வச்சு எல்லா ஏற்பாடையும் செஞ்சு சேது தம்பிக்கு பிரச்சனை இல்லாமல் டிவோர்ஸை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு போக, நாளைக்கு சேது தம்பி நீங்கள் வந்துருங்க, அங்கே ஜட்ஜம்மா முன்னாடி உங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை எடுத்து சொல்லுங்கள், நானும் சப்போர்ட் பண்ணி பேசுவேன், கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரியே எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீலும் அங்கேருந்து கிளம்புறாரு. வக்கீல் இப்படி பேசிட்டு போனதுக்கப்புறமா தான் சேதுவுக்கே புரிய வருது, தமிழ் செல்வி இல்லாத வாழ்க்கையை எப்படி நினச்சி பார்க்குறது, நம்ம பெரிய தப்பு பண்ண மாதிரியும் தெரியுது. தமிழ் செல்வி மேலே உள்ள கோவத்தில் பிரியணும்னு இப்படி எல்லா ஏற்பாடையும் செஞ்சோம். இப்போ அங்கே ஜட்ஜம்மா முன்னாடி போய் நின்று பேச வேண்டிய நிலைமையை வந்துருச்சு. தமிழ் செல்வி பெரிய எந்த தப்பும் செய்யலை தான், இருந்தாலும் என்னை ஏமாத்துனதை தாங்கிக்க முடியலையே, என்ன முடிவெடுக்கன்னு தெரியல அப்படின்னு அங்கே கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாரு சேது. தமிழ் செல்வி, கருப்பு, செல்லப்பாண்டி, வசந்தின்னு எல்லாருமே கோர்ட்டுக்கு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வசந்தி சொல்கிறாங்க, தமிழ் செல்வி அந்த பெரிய வீட்டுக்கு மருமகளாக போயிருக்க, இனியாவது உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், சேது தம்பி கூட சந்தோஷமாக வாழ்வேன்னு நினச்சேன். ஆனால் இப்போ பார்த்தா இங்கெல்லாம் வர வேண்டியதாயிருச்சு. உன் பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்லு, நீயும் சேதுவும் பிரியக்கூடாது, ஒன்று சேர்ந்து வாழணுன்றது தான் இந்த அம்மாவோட எண்ணம், ஆசை. நீ அதை எதுவும் தப்பாக இது பண்ணிடாதம்மா, தப்பாக எதையும் பேசிடாத, தெளிவாக பேசி ஒரு நல்ல முடிவாயிடு. படிப்பு முக்கியம், அதை விட உனக்கு வாழ்க்கையில் சேது தம்பி கூட வாழ்கிறதும் முக்கியம்தான்னு சொல்கிறாங்க வசந்தி. எனக்கு தெரியுமா, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி உள்ளே போகிறாங்க. அங்கே பின்னாடி போன வக்கீலை பார்த்து வசந்தி சொல்கிறாங்க, தப்பாக நினைக்காதீங்க, என் பொண்ணு கோவத்தில் சேது கூட ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதுன்னு நினைக்கிறா, அப்படிதான் உங்களையும் பேச சொல்லியிருப்பா. ஆனால் செல்வியும் சேதுவும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தாதான் நல்லதுன்னு எங்கள் குடும்பத்துக்கு தோணுது. நீங்கள் தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியே தமிழ் செல்வியோட வாரிசுக்காகவும் பேசி எப்படியாவது சேதுவையும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்த்து வைக்கணும், அது என்னுடைய எண்ணம். எங்களுக்காகவும் எங்கள் குடும்பத்துக்காகவும் இந்த உதவியை செய்யுங்க, நீங்கள் எவ்வளோ பணம் கேட்டாலும் நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கவலைப்படாதீங்கம்மா, பணத்துக்காக இல்லை, உங்கள் நல்ல மனசுக்காக உங்கள் பொண்ணுக்காக பேசி கண்டிப்பாக சேது தமிழ் செல்வியை ஒன்று சேர்த்து வைக்கிறேன். நீங்கள் பணம் தரணும்னு நினச்சாலும் எனக்கு வேண்டாமா, ஏன்னா தமிழ் செல்வி நம்ம ஊரில் நல்லா படித்து டாக்டர் ஆகணும்னு மற்றவங்க மாதிரியே நானும் ஆசைப்படுறேன். இந்த உதவியை தமிழ் செல்விக்காக நான் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே ஜட்ஜம்மாவும் ரெண்டு பேரையும் நிற்க வச்சு சேதுக்கிட்டையும் தமிழ் செல்விக்கிட்டையும் அவங்க பேச வேண்டிய எல்லாத்தையும் பேசி கேள்விகளை கேட்குறாங்க. அவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்ல சொல்கிறாங்க. உடனே சேது சொல்கிறாரு, தமிழ் செல்வியை நான் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், எவ்வளவோ பிரச்சனை வந்திருக்கு, தமிழ் செல்வி எனக்கு துணையாக இருந்தா. ஆனால் என் வாரிசை சுமந்துட்டுருக்கிறதா சொல்லி 6 மாதம் எங்கள் குடும்பத்தையே ஏமாற்றி அவள் இப்படியெல்லாம் தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுட்டா. அவங்க அப்பா அம்மா சொன்ன மாதிரி போய் சொல்லி ஏமாத்திட்டா. இனி தமிழ் செல்வி கூட நான் வாழ மாட்டேன்ட்டு இங்கே வந்து சொல்கிறாரு சேது. உடனே தமிழ் செல்வி சொல்கிறாங்க, இப்போ நான் இந்த சேதுவோட வாரிசு சுமந்துட்டுருக்கேன், ஆனால் என்ன சந்தேகப்பட்டு அவமானப்படுத்தி பேசக்கூடாத மாதிரிலாம் பேசி அசிங்கப்படுத்துகிற இந்த சேது இப்போ என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், ஏன்னா சேது கூட நான் வாழ விரும்பலை அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ சேதுவும் உங்கள் கூட வாழ விரும்பல, நீங்களும் வாழ விரும்பலையான்னு சொல்லும்போது, ஆமாங்க, ஆனாலும் நான் டிவோர்ஸ் கொடுக்கவும் மாட்டேன். ஏன்னா என் வாரிசை தன்னுடைய வாரிசாக இங்கே வந்து ஏற்றுக்கணும் இந்த சேது. அதுக்காக நீங்கள் என்ன டெஸ்ட் எடுக்க சொன்னாலும் எடுக்கிறேன். உண்மை என்னன்னு சேதுக்கு நிரூபிக்கணும். டாக்டர் கொடுத்த ரிப்போர்ட்டையும் நான் கொடுக்குறேன். நான் மாசமாக தான் இருக்கேன்னு எல்லாருக்கும் தெரியணும்ல, அதில் நான் பொய் சொல்கிறதா யாரும் சந்தேகப்படக்கூடாதுல்ல அப்படின்ற மாதிரி அங்கே டாக்டர் கொடுத்த ரிப்போர்ட்டையும் அங்கே ஜட்ஜம்மா முன்னாடி காமிக்கிறாங்க. ஆமாம், உண்மையாகவே தமிழ் செல்வி மாசமாக தான் இருக்காங்க அப்படின்னு எல்லாத்துக்கும் அங்கே ஜட்ஜம்மா அங்கே ஆதாரத்தெல்லாம் பார்த்துட்டு புரிய வைக்கிறாங்க. சேது நினைக்கிறாரு, என்னதான் இருந்தாலும் நானும் தமிழ் செல்வியும் சந்தோஷமாக வாழவே இல்லை, எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு இடையில தான் இருந்தோம். அப்படி இருக்கும்போது இங்கே இதை ஏன் வாரிசுன்னு எப்படி நான் ஏற்றுக்க முடியும் அப்படின்ற மாதிரி அவர் கேள்வி கேட்க, உடனே அங்கே இருந்த ஜட்ஜும் அப்போ தமிழ் செல்வி சுமக்கிறது உங்கள் வாரிசு இல்லை நீங்கள் சொல்கிறீங்களான்னு கேட்கும்போது உடனே இங்கே தமிழ் செல்வியால் தாங்கிக்க முடியல. அந்த உண்மையை நிரூபிக்கிறதுக்கும் நான் தயாராக இருக்கேன். எந்த டெஸ்ட் வேணாலும் எடுத்து அதன் மூலமாக சேதுவோட அந்த வாரிசை தான் நான் சுமக்கிறேன்றது அந்த சேது குடும்பத்துக்கே தெரியணும் அப்படின்னு சொன்ன உடனே ஜட்ஜம்மா சொல்கிறாங்க, கண்டிப்பாக இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா தமிழ் செல்வி சுமக்கிறது இங்கே சேதுவோட வாரிசு தான் அப்படின்றத நம்ம வந்து கண்டுபிடிச்சாச்சுன்னா சேது நீங்கள் தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழ்வீங்களான்னு கேட்கும்போது முதல்ல உண்மை என்னன்னு தெரியட்டும் அப்புறம் பார்ப்போன்னு சொல்ல, உடனே டாக்டர் மூலமாக அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு தமிழ் செல்வி அனுப்பி எடுக்க வேண்டிய டெஸ்டெல்லாம் எடுத்து இது சேதுவோட குழந்தை தான், சேதுவோட வாரிசு தான் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக இங்கே ஜட்ஜம்மா மூலமாக எல்லா ஏற்பாடையும் செய்ய தமிழ் செல்வி ரொம்பவே தைரியமாக அதுக்கு ஒத்துக்கிறாங்க. ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறமா மறுபடியும் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வாங்க, என்ன ஏதுன்னு பேசி பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறதுக்கு எல்லா ஏற்பாடையும் செய்யணும் அப்படின்னு ஜட்ஜம்மா சொல்லிட்டு போக, அங்கே இருக்கிற அங்கே வக்கீலும் இங்கே தமிழ் செல்வி கிட்ட எதுக்கும் பயப்படாதீங்க, உண்மை உங்கள் பக்கம் இருக்கும்போது உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக அந்த சேது ராஜாங்கம் ஐயான்னு எல்லாரும் மன்னிப்பு கேட்பாங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே எடுத்த டெஸ்ட்டுக்காக ரிப்போர்ட் எல்லாமே வருது. உடனே தமிழ் செல்வியும் அங்கே ரொம்ப தைரியமாக வந்து நிற்க சேது சொல்கிறாங்க, எப்படி இருந்தாலும் இந்த தமிழ் செல்வி மறுபடியும் நம்மளை ஏமாத்திருக்க தான் போகிறான் அப்படின்னு நினைக்கும்போது ரிப்போர்ட்டெல்லாம் பார்த்துட்டு இங்கே வந்து பேரதிர்ச்சியோட ஒரு பக்கம் சந்தோஷத்தோட அங்கே உள்ள ஜட்ஜம்மா சொல்கிறாங்க, சேது ரிப்போர்ட்டில் ரொம்பவே தெளிவாக இருக்குது, நீங்கள் தான் அங்கே தமிழ் செல்வி வயிற்றுல வளர்கிற வாரிசோட அப்பா நீங்கள் தான், ரொம்ப தெளிவாக இருக்குது. இதுக்கு மேலேயும் தமிழ் செல்வி மேலே நீங்கள் சந்தேகப்பட்டால் பிரச்சனை உங்களுக்கு தான் வரும். தப்புக்கு மேலே தப்பு செய்கிறதெல்லாம் நீங்கள், ஆனால் சந்தேகப்பட்டு அவமானப்படுத்துறது இங்கே தமிழ் செல்வியவா? தமிழ் செல்வி பொய் சொன்னது என்னவோ உண்மை, ஆனால் இப்போ உண்மையாகவே உங்கள் மனைவி மாசமாக இருக்காங்க, உங்கள் வாரிசை சுமந்துட்டு இருக்காங்க, அதுக்கான எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது. அந்த தைரியத்தால் தான் தான் பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்லி என்ன டெஸ்ட் வேணாலும் எடுங்க, உண்மையை நிரூபிக்கணும்னு தமிழ் செல்வி இங்கே வந்து நிற்கிறாங்க. அவங்க அவங்க கூட சேர்ந்து வாழலைனாலும் அவங்க வயிற்றுல வளர்ற உங்கள் வாரிசுக்கு நியாயம் கிடைக்கணும்ல, அதுக்காக தான் அப்படின்னு சொல்ல தமிழ் செல்வி அழுதுகிட்டே ராஜாங்க முன்னாடியும் சேது முன்னாடியும் வந்து கேள்வி கேட்குறாங்க. இப்போ புரியுதா யார் மேலே தப்பு இருக்குன்னு? சந்தேகப்பட்ட உங்கள் பையன் சேது தான் தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்ல கண் கலங்கி நிற்கிறாரு சேது. நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வந்த தமிழ் செல்வியை நான் ஒழுங்காக கவனிக்கல. கார் செட்லெல்லாம் தங்க வச்சேன். ஆனால் ஏன் வாரிசை சுமந்துட்டுருக்க தமிழ் செல்வியவே சந்தேகப்பட்டுட்டேனேன்னு அழ ஆரம்பிக்கிறாரு. உடனே தமிழ் செல்வி சொல்கிறாங்க, இதுவே எனக்கு போதும், நான் படித்து முன்னேறணும், அவ்வளவுதான். மற்றபடி இந்த சேது கூட வாழணுன்ற எண்ணம் எனக்கு இல்லவே இல்லை. ராஜாங்க குடும்பத்துக்கு எவ்வளவோ நான் நல்லது செஞ்சுருக்கேன். அதெல்லாம் நினச்சி பார்க்காத அந்த குடும்பத்துக்கு மருமகளாக மறுபடியும் போகணுன்ற எண்ணமே எனக்கு இல்லைன்னு சொல்லும்போது இங்கே அப்பத்தா சொல்கிறாங்க, பார்த்தீங்களா ராஜாங்கம், உன் மருமக எந்த தப்பும் செய்யலை. இப்போவே மன்னிப்பு கேட்டு தமிழ் செல்வியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும். இல்லைனா எல்லாரும் நம்ம குடும்பத்தை தப்பாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்ல ராஜாங்கமும் சேதுவும் இங்கே உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு கண்கலங்கி நிற்க உடனே அங்கே இருந்த ஜட்ஜம்மா சொல்கிறாங்க, 6 மாதத்துக்கு தமிழ் செல்வி ராஜாங்க வீட்டில் தான் இருப்பாங்க. கண்டிப்பாக தமிழ் செல்வி மனசு மாறுவாங்க. தமிழ் செல்வியை சேதுவும் புரிஞ்சுப்பாங்க. 6 மாதத்துக்கு அப்புறமா இதே மாதிரி உங்கள் மனநிலைமை மாறாமல் இருந்தால் நீங்கள் சொன்ன மாதிரியே டிவோர்ஸ் தர நானும் தயாராக இருக்கேன். அது வரைக்கும் தமிழ் செல்வி வசந்தி வீட்டில் இல்லை, ராஜாங்க வீட்டில் தான் இருக்கணும்னு தன்னுடைய முடிவை சொல்கிறாங்க ஜட்ஜம்மா. உண்மை என்னன்னு எல்லார் முன்னாடியும் தமிழ் செல்வி உண்மையை நிரூபித்ததுனால சேது மனசு மாறுறாரு. தமிழ் செல்வியை பார்த்து கண் கலங்கி மன்னிப்பும் கேட்குறாரு. இங்கே உடனே ராஜாங்கம், என் வீட்டு மருமகளாக சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ நீ கண்டிப்பாக வரணும். 6 மாதம் இல்லை, என்னைக்கும் சேதுவை விட்டு பிரியாமல் நீதாம்மா எங்கள் வீட்டு மருமகளாக இருக்கணும். நாங்கள் இந்த வக்கீல் நோட்டீஸ் அனுப்புனதெல்லாம் பெரிய தப்பு. சேது சந்தேகப்பட்ட மாதிரியே நானும் சந்தேகப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சேதுவையும் தமிழ் செல்வியவும் ரொம்ப சந்தோஷமாக தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு ராஜாங்கம்.